ஒரு நாள் சமைச்சுக்கிட்டு இருந்த சாரதா கிட்ட பிரசாத் வந்தாரு.
உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் சாரதா.
சொல்லுங்க.
நம்ம பொழப்பு என்னன்னு நமக்கு நல்லா தெரியும். இந்த நேரத்துல நமக்கு கீர்த்தனா தேவைதானா?
நீங்க என்ன சொல்ல வர்றீங்க?
கீர்த்தனா நமக்கு பொறக்கலங்கறதுனால அவளுக்கு கல்யாணம் பண்ற கடமையும் நமக்கு இல்லல்ல.
பொண்ணு பந்தங்கிறது நீங்க நினைக்கிற மாதிரி அவ்வளவு சுலபம் இல்லங்க. நான் உங்கள மாதிரி இல்ல. கீர்த்தனா நம்ம புள்ள. நம்ம ரத்தத்துல இருந்து அவ பொறக்காம போனாலும் நம்ம வளர்ப்புல வளர்ந்தவ. அவ வளர்ப்பு பொண்ணாவே இருந்தாலும் நம்ம பொண்ணுதான்.
அது இல்ல சாரதா.
இனிமே எதுவும் பேசாதீங்க. இன்னொரு தடவை இந்த விஷயத்த பத்தி பேசுனீங்கன்னா மரியாதை இருக்காது. கீர்த்தனா நம்ம பொண்ணு, அவ்ளோதான். கீர்த்தனாவுக்கு நம்ம தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு ரொம்ப கண்டிப்போட சொல்லிட்டாங்க. வீட்ல இருந்த கீர்த்தனா அது எல்லாத்தையும் கேட்டுட்டு கண்ணீரோட அமைதியாவே இருந்தா. இப்படியே நாட்கள் போயிட்டு இருந்தது. ஒரு நாள் உடம்பு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குன்னு மத்தியான நேரத்துல பிரசாத் களைப்பா வீட்டுக்கு வந்தாரு. வாசல்ல இருந்த நாற்காலியில உட்காந்துட்டு,
சாரதா, சாரதா, ரொம்ப தலைவலியா இருக்குமா, கொஞ்சம் தண்ணி கொண்டு வரியா?
அப்படின்னு சொன்ன உடனேயே கீர்த்தனா தண்ணி கொண்டு வந்து அவர்கிட்ட கொடுத்தா.
நீ எதுக்குமா கொண்டு வந்த? உங்க அம்மா அண்ணி இல்லையா? வேலையா இருக்காங்கப்பா. வேற ஏதாச்சும் வேணுமா? டீ கேட்டேன்னு உங்க அம்மா கிட்ட போய் நான் சொன்னேன்னு சொல்லு. நீ போய் படிம்மா. சரிங்கப்பா.
அப்படின்னு சொல்லிட்டு கீர்த்தனா உள்ள போனா. பிரசாத் தண்ணி குடிச்சாரு. கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறம் கீர்த்தனா சுட சுட டீய கொண்டு வந்து கொடுத்தா.
அப்பா, டீ கொண்டு வந்திருக்க, குடிங்க.
அப்படின்னு சொல்லி பிரசாத்க்கு டீ கொடுத்தா. பிரசாத் டீய வாங்கிக்கிட்டு,
ஐயோ அம்மா, நான் தான் உன்னை போய் படிக்க சொன்னேன்லம்மா. இந்த வேலையெல்லாம் நீ எதுக்காக செஞ்சுக்கிட்டு இருக்க? உங்க அம்மா உள்ள எனக்கு ஒரு டீ கூட குடுக்க முடியாத அளவுக்கு என்ன வேலை செய்றா? ஏம்மா சாரதா, சாரதா
அப்படின்னு கொஞ்சம் கோவமா கூப்பிட்டாரு.
அப்பா, நீங்க எவ்ளோ கூப்பிட்டாலும் அம்மாவும் அண்ணியும் வெளிய வர மாட்டாங்க. அப்படி என்ன பண்றாங்க? ரெண்டு பேருக்கு ஏதாவது பெருவியாதி வந்துருச்சா என்ன? இல்லப்பா, எனக்கு கல்யாணம் பண்ணணும்ன்ற எண்ணம் வந்திருக்கு.
அப்படின்னு சொன்னதும் கொஞ்சமா கூலானாரு பிரசாத். பொறுமையா,
என்ன ஆச்சுமா? அப்பா, நீங்களும் அண்ணனும் சேர்ந்து எனக்கு ஒரு சம்பந்தம் பாத்தீங்க. எங்களுக்கு ஒருத்தர ஒருத்தர புடிச்சுது. ஆனா நீங்க ரெண்டு பேரும் பேசின பேச்சு வரதட்சணையோட முடிஞ்சிருச்சு. வேண்டான்னு நீங்க சொல்லிட்டீங்க. ஆனா அந்த பையன் ஒரு நாள் வீட்டுக்கு வந்தாரு. உண்மையாவா? அண்ணன்கிட்டயும் என்கிட்டயும் ஏம்மா சொல்லல? ஏதாவது சொன்னனா நீங்களும் அண்ணனும் பொறுமையா உட்கார்ந்து யோசிப்பீங்களா? இல்ல. அவங்க கேக்குற வரதட்சணைய பத்தி ஒரு வார்த்தை கூட நீங்க பேசல. அம்மாவும் அண்ணியும் அவங்கள கெஞ்சும்போது நீங்க ஒரு பக்கம் நின்னு திட்டிக்கிட்டு இருந்தீங்க.
அவங்க உன்ன விட நீ குடுக்கப் போற வரதட்சணைல தான் ஆர்வமா இருந்தாங்கம்மா. அதான் வரதட்சணை இவ்ளோ வேணும் அவ்ளோ வேணும்னு கண்டிஷன் போட்டாங்க. அப்பா, வரதட்சணை வாங்காம குடுக்காம எங்க கல்யாணம் நடக்கும்னு சொல்லுங்க. பொண்ணுக்கும் பையனுக்கும் புடிச்சு போயிடுச்சுன்னா ஒன்னு சேர்க்கணுமே தவிர சண்டை போடக் கூடாதுப்பா. அந்த சண்டைக்கும் இப்போ உங்க அண்ணியும் அம்மாவும் வீட்ல இல்லாததுக்கும் என்ன சம்பந்தம்? இருக்குப்பா. அவருக்கு என்ன ரொம்ப புடிச்சு போயிடுச்சு. கல்யாணம்னு பண்ணா என்ன தான் பண்ணிப்பேன்னு சொல்லிட்டு போயிருக்காருப்பா. அவங்க கேக்குற வரதட்சண தர முடியலனாலும் பாதியவாவது குடுங்கன்னு மீதி பாதிக்கு நான் எப்படியாவது எங்க அம்மா அப்பா கிட்ட பேசுறேன்னு சொல்லிருக்காரு. அந்த பணத்த எப்படியும் நீங்க ஏற்பாடு பண்ண மாட்டீங்கன்னு. பண்ண மாட்டேன்னு உங்க அம்மாவும் அண்ணியும் ரோட்ல பூ விக்கறாங்களா என்ன? இந்த கிண்டல் தான் வேண்டாம்பா. என் கல்யாணம் நடக்கணும்னு போராடுறாங்க. அதாம்மா, அந்த போராட்டம் எங்க பண்றாங்கன்னு சொல்லு. அது என்ன போராட்டங்கறத நானும் போய் பாக்கறேனே.
அப்படின்னு அப்பா கேட்ட உடனேயே மாமியாரும் மருமகளும் ரோடு மேல நின்னுக்கிட்டு சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் செஞ்சு வித்துக்கிட்டு இருக்க விஷயத்த சொன்னா. ஒரு நிமிஷம் கூட யோசிக்காம பிரசாத் வீட்ல இருந்து கிளம்பி மாமியாரும் மருமகளும் வித்துக்கிட்டு இருக்க ஃப்ரைட் ரைஸ் கடைக்கு வந்தாரு. அங்க மருமக Anamika தேவைப்படுறவங்களுக்கு சிக்கன் ஃப்ரைட் ரைஸ செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருந்தா. மாமியார் பணம் வாங்கிட்டு இருந்தாங்க. இப்படி சுமாரா மூணு மணி நேரம் ரெண்டு பேரும் நின்னுக்கிட்டே இருந்தாங்க. எல்லா வேலையும் ரெண்டு பேரும் தான் செஞ்சாங்க. அன்னைக்கு அவங்களோட டார்கெட் முடிஞ்சுது. சொல்லுங்க, இன்னைக்கு வேலை இல்லையா இந்த பக்கம் வந்திருக்கீங்க?
என்னது இது? எப்ப இருந்து செஞ்சுட்டு இருக்கீங்க? என்கிட்டயோ புள்ளகிட்டயோ ஒரு வார்த்த கூட சொல்லாம மாமியாரும் மருமகளும் சேர்ந்துகிட்டு சிக்கன் ஃப்ரைட் ரைஸ விக்கறீங்களா?
எதுவா இருந்தாலும் சரி, வீட்ல போய் பேசிக்கலாம். முதல்ல இங்க இருந்து கிளம்புறீங்களா? ஆமா மாமா, நாங்க செய்யறது தப்போ ரைட்டோ எதுவா இருந்தாலும் வீட்ல பேசலாம். தயவு செஞ்சு இந்த இடத்துல எந்த சண்டையும் போடாதீங்க. என் நாத்தனாரோட கல்யாணம் எங்க ரெண்டு பேரோட சம்பாத்தியத்துல தான் இருக்கு அப்படின்னு Anamika சொன்னதும் பிரசாத் அந்த விஷயத்த பத்தி எதுவுமே பேசாம இருந்தாரு.
சரி சாரதா, எனக்கு கூட ஒரு சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் குடு.
சிங்கிள் வேணுமா டபுள் வேணுமாங்க?
என் வயத்துக்கு சிங்கிள் ஏதாவது போதுமா? டபுளே போடுங்க.
டபுள் பிளேட்னா இருநூறு ரூபாய் மாமா. பணம் இருக்குல்ல?
மாமனார்கிட்டயே பணம் கேக்கறியா மருமகளே? என்னம்மா, என் மகன்கிட்ட சொல்லணுமா?
கொஞ்சம் திரும்பி பாருங்க. இருநூறு ரூபாய் கொடுத்து சிக்கன் ஃப்ரைட் ரைஸ உங்க புள்ள ரமேஷ் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கான். போங்க, போய் சொல்லுங்க அப்படின்னு சாரதா சொன்னதும் ரமேஷ் ஒரு ஓரத்துல நின்னுக்கிட்டு fried rice சாப்பிட்டுக்கிட்டு இருந்தத பிரசாத் பார்த்தாரு. அவன்கிட்ட போனாரு.
ஏண்டா ரமேஷா? அப்பா, எதுவா இருந்தாலும் நம்ம அப்புறமா பேசிக்கலாம்ப்பா. முதல்ல பணத்த குடுத்துட்டு double plate chicken fried rice சாப்பிடுங்க. என்கிட்ட பணம் இல்லடா. அப்படியா? சரி, முதல்ல போய் ஒரு பிளேட் ஃப்ரைட் ரைஸ வாங்கி சாப்பிடுங்க. அப்புறமா பணம் இல்லன்னு சொல்லுங்க. கோவத்துல திட்டுவாங்க, அடிக்கப் போறதில்லல்ல.
அது இல்லடா, இவங்க பேசுறது எல்லாம் பாத்தா பணத்த எப்படியாவது கறந்துருவாங்க போல இருக்கே. அதெல்லாம் பாத்துக்கலாம்பா, மொதல்ல போய் சாப்பிடுங்க.
அப்படின்னு ரமேஷ் சொன்னதும் வேகமா பிரசாத் மருமக Anamika கிட்ட போய் பணம் இருக்குன்னு சொல்லி டபுள் பிளேட் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ வாங்கி சாப்பிட்டாரு. ரமேஷ் சாப்பிட்டுட்டு அங்கிருந்து கிளம்புனான். பத்து நிமிஷம் போனதுக்கு அப்புறம், வயிறார சாப்பிட்டீங்க இல்லையா, எடுங்க எடுங்க இருநூறு ரூபாவ.
பைத்தியக்காரி, என்கிட்ட பணம் இருந்திருந்தா முதல்லயே குடுத்திருப்பேன்ல. அப்ப குடுக்கல, இப்ப குடுக்கறதுக்கு பணம் இல்ல. சரி சரி, நான் வீட்டுக்கு கிளம்புறேன்.
இங்க பாருங்க, சாப்பிட்டதுக்கு பணத்தை கொடுத்துட்டு கிளம்புங்க.
என்கிட்ட பணம் இல்லங்கறேனே.
அப்படியா, சரி வேலை சொல்ற செய்யுங்க அப்படின்னு பிரசாத் கிட்ட அங்க வந்து போறவங்களுக்கு சிக்கன் ஃப்ரைட் ரைஸ பரிமாறுற வேலைய கொடுத்தாங்க. பிரசாத் வேலை பார்த்தாரு. அப்படியே கொஞ்ச நேரம் போய்கிட்டு இருந்தது. வர்றவங்களுக்கெல்லாம் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் கொடுத்து பிரசாத்துக்கு நின்னு நின்னு கால் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப களைப்பாயிட்டாரு.
சாரதா, என்னால முடியாதுமா. இன்னும் எத்தன மணி நேரத்துக்கு இப்படியே நிக்கறது?
சரி கிளம்புங்க, எதுவா இருந்தாலும் வீட்ல வந்து பேசிக்கலாம் அப்படின்னு சொன்னதும் பிரசாத் அங்கிருந்து கிளம்புனாரு. அன்னைக்கு ராத்திரி எல்லாரும் சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டு Anamika குழந்தைங்கள படுக்க வச்சா. கீர்த்தனா பணத்தையெல்லாம் எண்ணினா.
அம்மா,
வரதட்சணை பணம் ரெடி ஆயிடுச்சு. இனிமே கல்யாண செலவு மட்டும்தான் இருக்குமா? பரவாயில்லடாமா, இன்னும் கொஞ்ச நாள் கஷ்டப்பட்டா போதும்ல.
சாரதா, என்ன நடக்குதுன்னு கொஞ்சம் சொல்றியா?
இதுல சொல்றதுக்கு என்ன இருக்கு? உங்களுக்கும் புள்ளைக்கும் கீர்த்தனாவோட கல்யாணத்துல கொஞ்சம் கூட இஷ்டம் இல்ல. அதனால அந்த கடமைய நாங்க கையில எடுத்துக்கிட்டோம். எங்களுக்கு தெரிஞ்ச சிக்கன் ஃப்ரைட் ரைஸ செஞ்சு வியாபாரம் பண்றோம். நினைச்சத சாதிச்சோம். இனி கல்யாண செலவுக்கு தான் பணத்தை நாங்க ரெடி பண்ணி ஆகணும். கொஞ்ச நாள்ல அதையுமே நாங்க சம்பாரிச்சிருவோம்.
நான் ஒரு ரெண்டு மணி நேரம் நின்னதுக்கே காலு அப்படி வலிக்குது. அப்படி இருக்கும்போது நீயும் மருமகளும் தினமும் இப்படி நின்னு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களே. ஆனா நானும் புள்ளையும் கீர்த்தனாவோட கடமைய ஏன் எடுத்துக்க மாட்றோம்னு தெரியும்ல?
விடுங்க, அத பத்தி இப்ப எதுவுமே பேச தேவையில்ல.
ஏம்மா எப்ப பார்த்தாலும் அப்பாவ பேச விட மாட்றீங்க? நான் உங்களுக்கு பொறக்காத பொண்ணா கூட இருக்கலாம். அதே மாதிரி ரமேஷ் அண்ணா என் கூட பொறந்தவன் இல்ல. இதுதானேப்பா இப்ப நீங்க சொல்ல போறீங்க?
அப்படின்னு கீர்த்தனா சொன்னதும் எல்லாரும் ஆச்சரியமா பார்த்தாங்க.
இந்த உண்மை எனக்கு எப்பவோ தெரியும். நீங்களும் அம்மாவும் ஒரு நாள் பேசும்போது அத நான் கேட்டுட்டேன். அதனால தான் நான் காலேஜுக்கு போறத கூட நிறுத்திட்டேன். வீட்ல ஏதோ ஒரு வேல செஞ்சுக்கிட்டு போட்டத சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
இனிமே இந்த கதைய நீ பேசக்கூடாதுமா. நீ சொன்னாலும் சொல்லலனாலும் நீ என் பொண்ணு. உன்னோட கல்யாணம் நடக்கும். அத நானும் உன்னோட அண்ணியும் நடத்தி காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு படுத்து தூங்கிட்டாங்க. மறுநாள் காலையில வீட்டு வாசல்ல தள்ளு வண்டியில சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் செஞ்சு விக்கிறதுக்கு தேவையான பொருட்களை எல்லாம் ஒன்னு ஒன்னா மாமியாரும் மருமகளும் ஏத்துனாங்க. அத்த, கிளம்பலாமா?
கீர்த்தனா கிட்ட என் ரூம்ல இருக்கிற கல்லாப்பெட்டிய எடுத்துட்டு வான்னு சொல்லி அனுப்பிச்சேன். அவ எடுத்துட்டு வந்ததும் நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொன்னதும் கீர்த்தனா கல்லாப்பெட்டியை எடுத்துக்கிட்டு வெளிய வந்தா. மாமியாரும் மருமகளும் சந்தோஷமா சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் செஞ்சு விக்க கிளம்புனாங்க. கொஞ்ச நேரம் போனதும் மாமியாரும் மருமகளும் வழக்கம் போல இடத்துல சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் விக்க ஆரம்பிச்சாங்க. இப்படியே கொஞ்ச நாள் போச்சு. அதுக்கப்புறம் ஒரு நாள் சந்தோஷமா கீர்த்தனாவோட கல்யாணத்தை ரெண்டு பேரும் நடத்துனாங்க. மாமியார் வீட்டுக்கும் அனுப்புனாங்க. அதுக்கப்புறம் கூட இந்த மாமியாரும் மருமகளும் அதே ஃப்ரைட் ரைஸ் வியாபாரம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா குடும்பத்தை நடத்திக்கிட்டு வந்தாங்க. சாரதா தம்பதி ஊர் மத்தியில ஒரு கடைய போட்டு மோத்திச்சூர் லட்டு வித்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஊர்லயே மோத்திச்சூர் விக்கறதுல இவங்க தான் பெஸ்ட்னு நல்ல பேரு எடுத்தவங்க இந்த தம்பதி. அதனால அந்த ஊர்ல எந்த ஃபங்க்ஷன் நடந்தாலும் ஸ்வீட்டுனாலே மோத்திச்சூர் லட்டு தான் போடுவாங்க. அதுவும் சாரதாவோட ஷாப் மோத்திச்சூர் லட்டு. ஒரு நாள் ராஜையாங்கிறவர் வந்தாரு.
என்ன ராஜையா, எப்பவுமே நீ காவல் காக்குற அந்த பங்களாவ விட்டுட்டு புதுசா கடைக்கு வந்திருக்கிறியே? நீங்க செஞ்சு வித்துக்கிட்டு இருக்க இந்த அருமையான மோத்திச்சூர் லட்ட சாப்பிட தான் வந்தேன். இத நாங்க எங்க அதிர்ஷ்டம்னு தான் சொல்லணும். வாப்பா, வந்து உள்ள உக்காரு. உனக்காக பிளேட் ஃபுல்லா லட்டு வச்சு கொண்டு வரேன். எனக்கு இல்ல பிரசாது, பட்டணத்துல இருக்கிற ஐயா அவங்க மனைவியையும் பொண்ணு அனாமிகாவையும் கூட்டிட்டு வந்திருக்காங்க. பங்களால இருக்காங்க. கொஞ்ச நாள் இங்க தான் இருப்பாங்களாம்.
அப்படின்னா உனக்கு கை நிறைய வேலை இருக்கும்னு சொல்லு.
ஆமாம்மா, வருஷத்துக்கு ஒரு தடவை வருவாங்க. அப்ப நிறைய வேலை இருக்கும். சம்பளம் மட்டும் மாசம் மாசம் பேங்க்ல போட்டுடுறாங்களே. உங்கள மாதிரியே அவங்களும் ரொம்ப நல்ல மனுஷங்க.
ஏதோ நீங்க சொல்றீங்க, நாங்க கேக்குறோம்.
சரிப்பா, நீ உள்ள வந்து உட்காரு. ரெண்டு மோத்திச்சூர் லட்டு சாப்பிடு. உங்களோட பேசிக்கிட்டு வந்த விஷயத்த மறந்துட்டேன் பாத்தீங்களா? உங்க பாச மழையில மறந்து போய் நின்னுட்டு இருந்தேன். எங்க Anamika அம்மாக்கு ஸ்வீட்ஸ்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ஆனா ராஜையா, நம்ம கிட்ட எல்லா விதமான ஸ்வீட் எல்லாம் இல்லையே.
தெரியுமா, இந்த விஷயத்த நானும் Anamika அம்மா கிட்ட சொல்லி உங்க லட்டுவ பத்தி பெருமையா சொல்லிட்டு இருந்தேன். கொண்டு வர சொன்னாங்கம்மா. ஒரு கால் கிலோ பேக் பண்ணி கொடுங்க. அவங்களுக்கு புடிச்சிருந்தா தினம் வருவாங்க.
அப்படின்னு சொன்னதும் சாரதா தம்பதி சந்தோஷப்பட்டாங்க. சாரதா ரெண்டு மோத்திச்சூர் லட்டு எடுத்து ஒரு பிளேட்ல வச்சு ராஜையா கிட்ட கொடுத்தாங்க. இந்தாங்க, சாப்பிட்டுட்டு இருங்க, அதுக்குள்ள நான் லட்டுவை பேக் பண்ணிடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. ராஜையாவால மறுக்க முடியாம அதை வாங்கி சாப்பிட்டாரு. பிரசாத் கால் கிலோ லட்ட பேக் பண்ணாரு. ராஜையா அதை வாங்கிக்கிட்டு பங்களாவுக்கு போயிட்டாரு. கள்ளங்கபடம் இல்லாத மனுஷன்.
ஆமா சாரதா, நாளைல இருந்து நம்ம கால் கிலோ லட்டுவ எக்ஸ்ட்ராவா செய்யணும். அத நம்ம மறந்துடவே கூடாது சாரதா.
கண்டிப்பாங்க, நம்ம கடை வச்சுக்கிறதே இதுக்காக தானே அப்படின்னு சொல்லிட்டு சாரதா உள்ள போய் லட்டுவ பிடிக்க ஆரம்பிச்சாங்க. வந்து சாப்பிடுறவங்களுக்கு பிரசாத் சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. ராஜையா ஸ்வீட் பாக்ஸ் எடுத்துக்கிட்டு பங்களாக்குள்ள வந்தாரு. மாடர்ன் ட்ரெஸ்ல உட்காந்துகிட்டு இருந்த அனாமிகாக்கு லட்டுவோட வாசனை பயங்கரமா வந்துச்சு. சந்தோஷமா ராஜையா கிட்ட, ராஜையா, என்ன வாசனை இவ்ளோ கமகமன்னு வருது, குடு குடு, ஒரு கை புடிக்கிறேன். ஏற்கனவே ஸ்வீட்ஸுக்கு கிரேவிங்கா இருக்கேன், இந்த வாசனை அதை அதிகப்படுத்துது அப்படின்னு சொன்னதும் ராஜையா சிரிச்சுக்கிட்டே மோத்திச்சூர் லட்டு பாக்கெட்ட Anamika கிட்ட கொடுத்தாரு. Anamika லேட் பண்ணாம வேக வேகமா பார்சல பிரிச்சு சாப்பிட ஆரம்பிச்சா. கடகடன்னு கால் கிலோ லட்டுவ சாப்பிட்டு முடிச்சுட்டா. ரொம்ப சந்தோஷப்பட்டு, அடடா ராஜையா, இவ்ளோ டேஸ்டா நான் எந்த ஸ்வீட்டையும் குறிப்பா லட்டுவ சாப்பிட்டதே இல்ல. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீ போயி இன்னும் கால் கிலோ வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லும்போது அவளோட அப்பா அம்மா அங்க வந்தாங்க.
அவ்ளோ புடிச்சிருக்கா பேபி அந்த மோத்திச்சூர் லட்டு?
ஆமாம்பா, ரொம்ப டேஸ்டியா இருந்துச்சு. ஒன்னு சாப்பிட்டா சாப்பிட்டுட்டே இருக்கணும் போல தோணிட்டே இருக்கு. ராஜையா கிட்ட இன்னொரு பாக்ஸ் வாங்கிட்டு வர சொல்லிருக்கேன்.
பரவால்லம்மா, நான் அந்த பக்கம் தான் போறேன். போகும்போது அவங்க கிட்ட இன்னொரு கால் கிலோ லட்டுவ கட்டி வைங்கன்னு சொல்றேன். அவங்க ஆளுங்க யார்கிட்டயாவது கொடுத்து அனுப்ப சொல்றேன். நீ வீட்லயே இருந்து சாப்பிடு. ஆனா கொஞ்சம் அளவா சாப்பிடுமா, ஞாபகம் இருக்கட்டும்.
பிடிச்சிருக்குன்னு சொல்லி ஒரேடியா மோத்திச்சூர் லட்ட சாப்பிட்டுக்கிட்டே இருக்காதடி. அப்ப கல்யாணம் ஆகறதுக்குள்ள குண்டாயிடுவ பாத்துக்க. ஐயோ பாருங்கப்பா, அம்மா நான் குண்டாயிடுவேன்னு கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
ஜோக்கு தானம்மா. நீ எவ்ளோ லட்டுங்க வேணாலும் சாப்பிடு, குண்டு மட்டும் ஆகாத. நீ என் செல்ல பொண்ணுமா. ஒருவேளை நீ குண்டானாலும் உன்ன கல்யாணம் பண்ணிக்க எக்கச்சக்கமான மாப்பிள்ளைங்க வருவானுங்க.
சும்மாவா, நான் அனாமிகாவாச்சே. அப்பாக்கும் பொண்ணுக்கும் வேற வேலை இல்ல, பெருமை பீத்திங்களா இருக்கீங்களே. நாளைக்கு நடக்க கூடாதது நடந்தா அப்ப தெரியும் என் வார்த்தையோட மதிப்பு. அப்ப எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு என்கிட்ட பேசுறீங்கன்னு பாக்குறேன். நஷ்டம் வராம இருக்க சொல்றேன். ஒரு வேளை நடந்துட்டா அதுக்கப்புறம் ஐயோ என் மனைவி பேச்ச கேட்டிருக்கலாமேன்னு நினைப்பீங்க. இவளோ அடடா அம்மா பேச்ச அப்பவே கேட்டிருக்கலான்னு அழுதுகிட்டு இருப்பா. அப்ப எந்த பிரயோஜனமும் இருக்காது.
வாய மூடுமா. சரி பேபி, நான் போற வழியில அந்த லட்டுவ ஆர்டர் பண்ணிட்டு போறேன்.
ஓகே டாடி அப்படின்னு சொன்ன உடனேயே அனாமிகாவோட அம்மாவும் அப்பாவும் அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. கடையில சாரதாவும் பிரசாதும் மோத்திச்சூர் லட்டு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. கார்ல Anamika அப்பா வந்து அவங்களோட பேசி லட்டுவை பேக் பண்ணி வைங்கன்னு சொல்லிட்டு பணம் கொடுத்தாரு. சாரதாவும் பிரசாதும் சந்தோஷப்பட்டாங்க. அவங்களும் கார்ல ஏறி போயிட்டாங்க. பங்களால Anamika லட்டுவுக்காக காத்துக்கிட்டு இருந்தா. அந்த நேரத்துல ரமேஷ் லட்டுவை எடுத்துக்கிட்டு அங்க போனான். Anamika கிட்ட கொடுத்தான். Anamika அவனை பார்த்து, பார்த்தா வேலைக்கார மாதிரி தெரியலையே.
ஆமாங்க, நான் வேலைக்காரன் இல்ல. அந்த கடை எங்களுது தான். என் பேரு ரமேஷ். சாரதா தம்பதி என்னோட அம்மா அப்பா.
அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் அறிமுகமாக்கிட்டு தொடர்ந்து பரிச்சயமானாங்க. கொஞ்ச நேரம் ரெண்டு பேரும் பார்த்து பேசிக்கிட்டே இருந்தாங்க. இப்படியே நேரம் ரெண்டு மூணு மணி நேரம் போச்சு. ரமேஷுக்கு திடீர்னு ஒரு ஃபோன் வந்தது. அத பார்த்ததும் பதட்டமாயிட்டான்.
Anamika, எங்க அம்மா கால் பண்றாங்க. நான் கிளம்புறேன். வேற இடத்துல டெலிவரி பண்ணணும். நான் போய் அந்த வேலைய பாக்கறேன். ராத்திரி கால் பண்றேன்.
அப்படின்னு சொல்லிட்டு அனாமிகாவோட நம்பரை வாங்கிக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். அன்னைக்கு ராத்திரி ரெண்டு பேரும் ஃபோன்ல உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. நேரம் போறதே தெரியாம ரெண்டு பேரும் மணிக்கணக்குல பேசிட்டு இருந்தாங்க. அவங்க காதல் கதைக்கு ராத்திரி பகல் மழை காத்து எதுவும் தெரியாம தொடர்ந்து போயிட்டே இருந்தது. ரெண்டு பேரோட அப்பா அம்மாவும் வீட்ல உட்காந்துக்கிட்டு அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணணும்னு பேசினாங்க. முகூர்த்தத்தையும் குறிச்சாங்க. ஏழை பணக்காரங்கங்கிற பாகுபாடு இல்லாம ரமேஷுக்கும் அனாமிகாக்கும் கல்யாணம் நடந்துச்சு. வசதியா வாழ்ந்த Anamika சாரதா வீட்டுக்கு வந்தா. எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. மாமியார் சாரதா மருமக அனாமிகாவுக்கு ஒவ்வொரு வேலையா பொறுமையா சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. அனாமிகாவும் அதை கத்துக்கிறதுக்கு ரொம்ப எஃபர்ட் போட்டா. ஒரு நாள்,
சாரதா, நம்ம மருமக Anamika ஒவ்வொரு வேலையும் கவனமா பாத்து கத்துக்கறா.
நம்ம மருமகளுக்கு அப்படி ஒரு சீனெல்லாம் இல்ல. எல்லா வேலையும் அவ்ளோ பயபக்தியா செய்யறதுக்கு காரணம் நம்ம மேல இருக்கிற பயபக்திலாம் இல்ல.
வேற என்ன சாரதா?
வேலைக்கு ஒரு மோத்திச்சூர் லட்டு தரேன்னு சொன்னேன். வேலைய முடிச்சா ஒரு மோத்திச்சூர் லட்டு கிடைக்கும்னு நம்ம மருமக வேலைய கத்துக்கிட்டு இருந்திருக்கா.
அதான பார்த்தேன், அவ்ளோ வசதியான வீட்ல பொறந்த பொண்ணு இந்த மாதிரி ஒரு வீட்டுக்கு வந்து நம்ம வீட்டுக்கு வந்து எல்லா வேலைகளையும் இவ்ளோ கவனமா செய்றாளே அப்படின்னு புரியாம இருந்தேன்.
விடுங்க, இப்படியாவது வேலை செய்யறாளே அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்படியே நாட்கள் போச்சு, வருடங்களும் பல போச்சு. Anamika மோத்திச்சூர் லட்டு சாப்பிட்டுக்கிட்டே குடும்பம் நடத்திக்கிட்டே ரெண்டு குழந்தைங்கள பெத்து எடுத்தா. அவங்களும் ஒரு பக்கம் வளர்ந்துட்டு இருந்தாங்க. ஸ்கூலுக்கெல்லாம் கூட போக ஆரம்பிச்சாங்க. ஆனாலும் Anamika முழுமையா எந்த வேலையையும் கத்துக்கவே இல்ல. நாளுக்கு மூணு வேளையும் ஏதாவது ஒரு வேலைய அரைகுறையா செஞ்சுட்டு லட்டுவை வாங்கி சாப்பிடுவா. ஒரு நாள் சாரதா, இந்த பொண்ணுக்கு என்னால இனி வேலை கத்துக் கொடுக்க முடியாது. கவனமா செய்யற மாதிரி செய்யறா, ஆனா எல்லா வேலையும் அரைகுறையா இருக்கு, அதை செய்து முடிக்க மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது குழந்தைங்க அங்க வந்தாங்க. தன்னோட அம்மா அனாமிகாவை கூப்பிட்டுக்கிட்டு சாரதா கிட்ட வந்தாங்க. பாட்டிமா, நீங்க சொன்ன மாதிரி மம்மிய கூட்டிட்டு வந்துட்டோம். சொல்லுங்க அத்த. இங்க பாரு மருமகளே, நம்ம மத்தியில கடைசியா ஒரு போட்டி வச்சுப்போம். லேட் பண்ணாம சொல்லுங்க அத்த. நம்ம ரெண்டு பேர்ல யாரு மோத்திச்சூர் லட்ட பர்ஃபெக்ட்டா செய்யறாங்களோ அவங்களோட பேச்ச மத்தவங்க கேட்கணும், சரியா? சரிங்க அத்த, நானும் ஒத்துக்கிறேன் அப்படின்னு Anamika சொன்னதும் சாரதா ஓகே சொன்னாங்க. ஒரு நாள் எல்லார் முன்னாடியும் வீட்டுக்குள்ள மாமியார் சாரதா, மருமக Anamika ரெண்டு பேரும் உட்கார்ந்து மோத்திச்சூர் லட்ட புடிச்சாங்க. புருஷன் பிரசாத், புள்ள ரமேஷ் சாரதா ஜெயிக்கணும்னு நினைச்சாங்க. ஆனா குழந்தைங்க தன்னோட அம்மா ஜெயிக்கணும்னு நினைச்சாங்க. ரெண்டு பேரும் உட்கார்ந்து மோத்திச்சூர் லட்ட தயார் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. மாமியார் செஞ்சுக்கிட்டு இருந்த மோத்திச்சூர் லட்டெல்லாம் அழகா ரவுண்டா வந்துச்சு. மருமக Anamika வால அந்த லட்டுக்களை ஒழுங்கா செய்ய முடியாம போச்சு. தோத்து போயிட்டா. மருமகளே, இனிமே நான் சொல்றத தான் நீ செய்யணும். நான் தான் வின் பண்ணேன். சமையல் முடிச்சதுக்கு அப்புறம் சொல்லி அனுப்பு. பணத்தை குடுத்துட்டு தான் இனிமே லட்டு சாப்பிடணும். அதுக்கப்புறம் நான் சொல்லலன்னு சொல்லிடாத.
என்ன அத்த சொல்றீங்க நீங்க? நம்ம கடையில இருந்து லட்டு சாப்பிடறதுக்கு உங்களுக்கு பணம் தரணுமா?
பணம் யாருக்கும் இலவசமா வரலையேம்மா. எல்லாருக்கும் பணம் வேணும். எல்லாரும் அந்த பணத்தை சம்பாதிக்க எங்கெங்கயோ போறாங்க. ஆனா நமக்கு மட்டும் மோத்திச்சூர் லட்டு உருவத்துல முன்னாடியே இருக்கு. அத நம்ம தானே பத்திரமா காப்பாத்தி வச்சுக்கணும்.
ஆமா இல்ல அத்த?
அப்படின்னு அன்னையில இருந்து மருமக Anamika மோத்திச்சூர் லட்ட பர்ஃபெக்ட்டா செய்யறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தா. கொஞ்ச நாள்ல Anamika க்கு கூட மோத்திச்சூர் லட்டு செய்ய ரொம்ப நல்லா வந்துச்சு. சந்தோஷமா அந்த விஷயத்த எல்லார்கிட்டயும் சொன்னா. எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. அன்னையில இருந்து கடையில யாரால முடியுமோ அவங்க வந்து மோத்திச்சூர் லட்ட தயார் பண்ணி வித்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா Anamika மோத்திச்சூர் லட்ட சாப்பிடுறத மட்டும் கைவிடவே இல்ல. இருந்தாலும் அந்த குடும்பத்துல எல்லாரும் ஒன்னா சந்தோஷமா இருந்தாங்க.